அனைத்து சிஷ்யர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், எதிரியை 18 நாளில் அழிக்கக்கூடிய ஒரு ரகசிய சக்கரம். முதல்ல என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, தாலி பனை மரத்தில் இருக்கிற ஓலை, தாலி பனை மரத்தில் இருக்கிற ஓலை, அந்த ஓலையில் இந்த சக்கரத்தை பேனாவில் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிக்கின்னு அதுக்கு கீழே இந்த மந்திரத்தை எழுதிக்கணும், எதிரி பேரை எழுதிக்கணும். இந்த ஓலை என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, இந்த சக்கரத்தை வரைஞ்சிட்டு வேப்பெண்ணெய் ஃபுல்லாக தடவிடணும். தடவிட்டு ஒரு தாம்பல் தட்டில் இந்த ஓலையை வச்சிடணும். ஓலையை வச்சுட்டு புங்க மரம் எண்ணெய், புங்கங்கொட்டையில் எண்ணெய், தேங்காய், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், ஒரு வாழை இலை ஒன்று போட்டுக்கணும். அவல், பொரி, கடலை, நாட்டு சர்க்கரை, சர்க்கரை பொங்கல், பாயாசம், அதிரசம், சுண்டல், இதெல்லாம் படையலாக வச்சிடணும். வச்சுட்டு என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பொரி எடுக்கணும். பொரி எடுத்து ஒரு மூணு மூணு பொரியாக போட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். என்னை கண்ட எதிர்பேர், எதிர்பேரை சொல்லி அழிய நரசிங்க ராஜா ஆணை ஸ்ரீயும் கிளியும் சுவாக. முக்கியமான ஒரு விஷயம், இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பொரிய மூணு மூணு பொரிய போடணும். ஆனால் அதுக்கு முன்னே என்ன செய்யணும், இந்த ஓலை வைக்கும் போது எதிரியோட போட்டோ, காலடி மண், அவனோட துணி, அவனோட முடி எது இருந்தாலும் அந்த ஓலைக்கு மேலே வச்சிடணும். வச்சுட்டு தான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த வாட்டி இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொரு வாட்டி சொல்லிவிட்டு மூணு மூணு பொறி போடணும். மொத்தம் 1008 ஊரு சொல்லி இந்த பொரியை போட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் கனி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு எலுமிச்சம்பழம் கனி இந்த தாம்பல் தட்டை 3 வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லி தாம்பல் தட்டை சுற்றி என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, பலி கொடுக்கணும். அந்த ஓலைக்கு மேலே பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு அந்த தாம்பல் தட்டு இந்த படையெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு முச்சந்தி, அதான் முக்குடுன்னு சொல்லுவாங்க, முச்சந்தியில் போயிட்டு வேப்பெண்ணெய் ஊற்றி வேப்ப மெருகில் இந்த ஓலையை வந்து எரிக்கணும். எரிச்சிட்டிங்கன்னா 18 நாள் அந்த எதிரி உங்கள் எதிரே இல்லாமல் போயிடுவான். அவன் அழியறது உங்கள் கண் எதிரே நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா அவன் இருக்கவே மாட்டான். அவன் எந்த திசை, எந்த நாடு, எங்கே பிச்சுன்னு எப்படி போகிறானே தெரியாது. புரியுதுங்களா? இது நாள் கிழமை கிடையாது, திசை கிடையாது. எந்த திசையில் வேணாலும் உட்காரலாம், எந்த கிழமை வேணாலும் இதை பண்ணலாம். புரியுதுங்களா? ஆனால் தாலி பனை மரத்தில் இருக்கிற ஓலை, இந்த 100 வருஷம் கழிச்சோடனே இந்த பனை மரம் வந்து மேலே ஒரு பூ பூத்து அது பெருசாக ஓலை வரும். அந்த ஓலையில் தான் இதை வரைஞ்சி இது கீழே இருக்கிற மந்திரத்தை எழுதி எதிரி பேரை எழுதி அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் தடவி தாம்பூல தட்டில் இந்த ஓலையை வச்சு அதுக்கு மேலே போட்டோ, முடி, மண், துணி இதெல்லாம் வச்சுட்டு புங்க மரத்தை விளக்கேற்றிட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், அவல், பொரி கடலை, நாட்டு சக்கரை, பாயாசம், சக்கரை பொங்கல், அது இதெல்லாம் படையலாக வச்சுட்டு 1008 ஊருக்கு கொஞ்சமாக பொரியை போட்டு 1008 ஊருக்கு கொடுத்துட்டு ஒரு எலுமிச்சை பழம் கண்ணி 3 வாட்டி சுற்றி பலி கொடுத்துட்டு எடுத்து போய் முச்சந்தில் எரிச்சிடணும். அவ்வளோதான். இது பண்ணிட்டாலே போதும். 18 நாளில் அந்த எதிரி இல்லாமல் போயிடுவான். இது உண்மை. இது சித்தர்கள் சொன்ன முறை. சித்தர்கள் சொன்ன முறை. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். என்கிட்ட தீட்சை எடுத்து தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். என்னை குருவாக நினச்சி பண்ணுங்க, 1000% நடக்கும். இது உண்மை. இது புரியுதுங்களா? இது வந்து ஒரு பொய்யான விஷயத்த மற்றவங்கள மாதிரி ஒரு பொய்யான விஷயத்த யூடியூப்பில் நான் கொடுக்கல. ஒரு பொய்யான விஷயத்த யூடியூப்பில் நான் உங்களுக்கு கொடுக்கல. உண்மையான ஒரு விஷயத்தை மட்டும் தான் கொடுப்பேன். இதை செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு இதோட பலன் என்ன ஏதுன்னு பார்க்கணும். தயவுசெய்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குற எதிரியை மட்டும் தான் பண்ணணும். பாவத்தில் நம்ம போய் ஈடுபடக்கூடாது. புரியுதுங்களா? தேவையில்லாத ஒரு விஷயத்தை பயன்படுத்தக்கூடாது. நல்ல விஷயம் மட்டும் பயன்படுத்துங்க. எதனால் கேட்டிங்கன்னா, இதே எதிரி எப்போ பார்த்தாலும் என்ன ஐயா எதிரியை அழிக்கக்கூடிய பூஜை கேட்டீங்கன்னா அதிகமாக என்கிட்ட அதான் கேட்குறீங்க. அதிகமாக கேட்குறது வந்து எதிரி அழிக்கக்கூடிய பூஜை, கணவன் மனைவி வசியம், காதல் வசியம், தொழில் வசியம், வியாபார வசியம், இதை தான் கேட்குறீங்க. காட்டி பெருசாக எதுவும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதுக்கான விதிமுறையை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இதில் எந்த ஒரு சூட்சியமாக நான் மறைக்கலை. சித்தர்கள் என்ன சொன்னாங்களோ அதுதான் சொல்லியிருக்கிறேன். இது நரசிங்க ராஜாவை வச்சு பயன்படுத்தக்கூடிய ஒரு நரசிங்கரை வச்சு பயன்படுத்தக்கூடிய ஒரு ரகசிய சக்கரம். பயன்படுத்தி பார்த்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.